நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மக்களின் முன்னேற்றத்திற்காக பாடுபடுகிறோம், தமிழை வளர்க்கிறோம் என்று கூறி ஊழல் செய்து பணம் சம்பாதித்து தன்னுடைய குடும்பத்தை வளர்த்தி கொண்டிருக்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசு தொழில்துறையில் தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மக்களுக்கும் செய்துள்ள துரோகத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஜப்பனீஸ் நிறுவனமான சுசுகி நான்கு புள்ளி இரண்டு ஒன்று பில்லியன் அமெரிக்க டாலர்கள் குஜராத்தில் இன்வெஸ்ட் பண்றாங்க. எதுக்குன்னு சொன்னா அவர்களுடைய இரண்டாவது கார்கள் செய்யக்கூடிய ஒரு யூனிட், ப்ரொடக்ஷன் யூனிட்டை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி குஜராத்தில் இன்வெஸ்ட் பண்றாங்க. அதே மாதிரி டாடா ஏர்பஸ் கொலாபரேஷன்ல ஜெட் மேனுஃபேக்சரிங் கம்பெனி, அதே மாதிரி ஃபாக்ஸ்கான் கம்பெனியோட சிப் மேனுஃபேக்சரிங் யூனிட், இது மூணுமே குஜராத்துக்கு போகுது. இனி ஹரியானாவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா மாருதியோட ரெண்டு ப்ரொடக்ஷன் யூனிட்ஸ் அங்க இருக்கு ஹரியானால. மூன்றாவது ஒரு ப்ரொடக்ஷன் யூனிட்டை வந்து ஹரியானால ஓபன் பண்றாங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது நம்முடைய தமிழ்நாடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லையும் சரி, படித்த மக்கள் தொகையிலையும் சரி, எந்த விதத்துல இந்த மாநிலங்களை வரைக்கும் பின்னோக்கி இருக்கிறது? ஏன் இந்த முதலீடுகள் தமிழ்நாட்டில் வராமல் குஜராத்துக்கும் ஹரியானா சென்று கொண்டிருக்கிறது என்று பார்க்கும்போது ஒரு சில விஷயங்கள் நமக்கு தென்படுது. என்ன அப்படின்னு சொன்னா, ஸ்பெசிபிக்கா குஜராத்ல வந்து ஏன் எல்லாரும் போறாங்க அப்படின்னு சொன்னா, குஜராத்தினுடைய அரசியல் சூழ்நிலை, அதாவது ஒரு புதிதாக தொழில் தொடங்க வரக்கூடிய கம்பெனிகளுக்கு குஜராத் அரசாங்கம் கொடுக்கக்கூடிய சலுகைகளும், ஒரு கம்பெனி தொழில் தொடங்க போறாங்கன்னா ஈஸியா கிளியரன்ஸ் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்ல, லேண்ட் அக்விசிஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அதுக்கும் ஈஸியா அவங்க வந்து ஸ்டெப் எடுத்து பண்ணி கொடுக்குறாங்க. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அமெரிக்கன் ஆண்டர்பிரினர் வந்து குஜராத்துக்கு வராரு, சில முதலீடுகளை செய்யறாங்க, செய்துட்டு பிரஸ் மீட்டுக்கு போறாங்க. போகும்போது அங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, குஜராத் கவர்மெண்ட் வந்து கால் பண்ணாலும் சரி, they will call back to us. நம்ம ஏதாவது விஷயமா இருந்தாலும் they will call back to us. ஏதாவது இமெயில்ஸ் பண்ணாலும் இமீடியட்டா ரெஸ்பாண்ட் பண்றாங்க. ஸோ குஜராத்ல முதலீடு முதலீடு செய்வதற்கான சாத்தியக்கூறுகளும் சூழ்நிலைகளும் பெர்ஃபெக்டா இருக்கிறதுனால தான் முதலீடு பண்றோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஃபர்ஸ்ட் வந்து கிளியரன்ஸ், லேண்ட் அக்விசிஷன் எல்லாமே ப்ராப்பரா ஈஸியா பண்ணி கொடுக்குறாங்க. Nobody speaks about language in Gujarat. இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி நாங்க ஹிந்தி படிக்க வேண்டாம், தமிழை மட்டும்தான் வளர்த்துவோம், ஹிந்தியை வளர்த்த மாட்டோம். They don't consider language. லாங்குவேஜை கன்சிடர் பண்ணாம அவங்க என்ன பண்றாங்க சொன்னா வளர்ச்சிக்கான முக்கியத்துவத்தை மட்டும் கொடுக்குறாங்க. இது நான் சொல்லல, அவர் சொல்லியிருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் இந்த நிலைமை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன் தமிழ்நாடு இந்த முதலீடுகளை இழக்கிறது என்று பார்த்தால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை தான். ஒன்னாவது விஷயம் என்னன்னா கரப்ஷன். இப்போ நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் ஆட்சியில இருக்கு. என்னெல்லாம் பண்ணிருக்காங்க இது வரைக்கும், அவங்களால என்ன சம்பாதிக்க முடியுமோ அதை பண்ணிருக்காங்க. எந்த திட்டங்கள் செயல்படுத்தினாலும் அதுல வந்து ஊழல். உங்களுக்கு தெரியும், திமுக திமுகவினுடைய இரண்டு அமைச்சர்கள், ஒரு ஆளு சிறையில இருக்காரு. எந்த ஒரு இலாகாவும் இல்லாத அமைச்சராக மக்கள் வரி பணத்துல இன்னும் சம்பளம் வாங்கிட்டு தான் இருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம எவ்வளவு முட்டாளாக அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் தெரியுது. இரண்டாவது பொன்முடி அமைச்சர், அவரும் ஜெயிலுக்கு போறதை கொஞ்சம் தள்ளி வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். இனியும் இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீத அமைச்சர்களுக்கு எல்லாருக்குமே ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு, கேஸ் இருக்கு. அரசியல் சூழ்நிலை இங்கு சிறப்பாக இல்லாததால் தான் கம்பெனிகள் எதுவுமே வந்து தொழில் தொடங்க வரல. திமுக அரசாங்கம் என்ன நினைக்கிறது என்றால், இலவசங்களை கொடுத்து மக்களை முட்டாளாக்கி வைத்து யோசிக்க விடாம செஞ்சீங்கன்னா அவங்க நமக்கு ஓட்டு போடுவாங்க. அவர்கள் மக்களை வாக்கு அரசியலுக்காக தான் பயன்படுத்துகிறார்களே தவிர எந்த வளர்ச்சியும் தமிழகத்தில் கொண்டு வந்து மக்களுடைய பொருளாதார நிலைமையை முன்னேற்ற வேண்டும் என்ற ஒரு திட்டமும் அவங்க கிட்ட கிடையாது. கன்னியாகுமரி மாவட்டத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா இங்க ஒரு அமைச்சர் இருந்தாரு, மாண்புமிகு அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள். ஐடி துறையில இருந்தாரு. அவர் நினைச்ச ஒரு ஐடி பார்க் கன்னியாகுமரி மாவட்டத்துல கொண்டு வரலாம், கொண்டு வரல. இந்த ஐடி பார்க் கன்னியாகுமரி மாவட்டத்துல கொண்டு வரும்போது இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா படிச்சவங்க எல்லாருமே ஐடி பார்க்ல வேலை பார்க்கலாம். வெளி மாவட்டங்களுக்கும் வெளி மாநிலங்களுக்கும் செல்லாமல் நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்து எல்லாரும் வேலை பார்க்க சூழ்நிலை உருவாகும் போது கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரம் வளரும். இதை செய்வதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஐடி மினிஸ்டரால முடியல. வேளாண் பல்கலைக்கழகம் கொண்டு வரோம், நாங்க வந்தால் ரப்பர் தொழிலாளர்களுக்கு வாழ்க்கை முன்னேற்றத்திற்காக எல்லாம் பண்றோம் அப்படின்னு சொல்லி அடுக்கடுக்கான தீர்மானங்களை கொடுத்திருக்காங்க. ஒழுங்கா ஒரு ரோடு கூட இன்னை வரைக்கும் போட முடியல. இங்க எல்லாமே பாத்தீங்கன்னு சொன்னா தமிழ்நாட்டிலும் சரி கன்னியாகுமரி மாவட்டத்திலும் சரிதான் மத அரசியல் தான் பேசுறாங்களே தவிர கிறிஸ்தவர்கள், இந்துக்கள், இஸ்லாமியர்களை வச்சு அரசியல் பண்றாங்க. கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் ஒன்னா சேர்த்து வச்சு முட்டாளாக்கி அவங்கள முட்டாளாக்குறதுக்காக அவங்க கிட்ட பேசி அவர்களை முட்டாள்கள் என்று நினைத்து நாம் கிறிஸ்தவர்களுக்கு இஸ்லாமிய இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறோம் என்று கூறி கிறிஸ்தவர்களுக்கு இஸ்லாமியர்களுக்குமே எதுவும் பண்ணல. இந்தியாவினுடைய இந்த தொழில்துறை சுச்சுவேஷனையும் சைனாவை நம்ம கம்பேர் பண்ணும்போது ஒன்னு ஒன்லி கார் இண்டஸ்ட்ரி. சீனாவில் ஐம்பத்தி ஆறு கார் கம்பெனிகள் இருக்கு. அதாவது இந்தியாவில் பாத்தீங்கன்னு சொன்னா இரண்டு கார் கம்பெனிகள் தான் இந்தியாவோட கம்பெனி. ஒன்னு வந்து டாடா, இன்னொன்னு மகேந்திரா. அதை விட்டுட்டு காங்கிரஸ் ஆட்சி காலத்துல வேற எந்த கம்பெனியுமே கிடையாது. பாரத பிரதமர் மோடி அவர்கள் பிரதம மந்திரியாக பதவியேற்ற பிறகு இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸை ப்ரொமோட் பண்றேன்னு சொல்லி திட்டங்களை கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா எலக்ட்ரிக் கார் மற்றும் எலக்ட்ரிக் பைக் மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய கம்பெனிஸ் இப்போ நிறைய உருவாகி இருக்காங்க. இதை தவிர தமிழ்நாடு அரசாங்கம் என்ன இனிஷியேட்டிவ் எடுத்து தொழில்துறையை முன்னேற்றணும் அப்படின்னு பண்றாங்க அப்படின்னு சொன்னா எதுவுமே கிடையாது. ஒவ்வொரு நாளும் தமிழ்நாட்டிற்கு வரக்கூடிய முதலீடுகள் எல்லாம் பிற மாநிலத்திற்கு சென்று கொண்டிருக்கும் போது ஒரே ஒரு விஷயம் தான் ஞாபகத்துக்கு வருது. நம்முடைய ஜெனரேஷனுக்கு அப்புறமா நம்முடைய பிள்ளைகளுடைய ஜெனரேஷன்ல நம்ம வேலைக்கு எங்க போறோம், எங்க போக போறோம், அதான் விஷயம். இதே நிலை நீடித்தால் இன்னும் இருபது முப்பது ஆண்டுகள்ல எல்லா கம்பெனியும் குஜராத்துக்கும் ஹரியானாக்கும் எல்லாருக்கும் போயிடுவாங்க. இங்க இருந்து தமிழர்கள் குஜராத்துக்கும் ஹரியானாக்கும் வேலைக்கு போக வேண்டிய சுச்சுவேஷனுக்கு இவங்க உருவாக்கி வைப்பாங்க. இதே நிலை நீடித்தால் இதுதான் நடக்கும். தமிழ்நாட்டில் வந்து படித்த மக்கள் அதிகம். நாம் எல்லாரும் படித்தவர்கள். நம்முடைய மூளையை பயன்படுத்தி வளர்ச்சியை பற்றி பேசக்கூடிய தலைவர்களை தேர்ந்தெடுத்து நமக்கான விஷயங்களை தமிழ்நாட்டில் உருவாக்கினா மட்டும்தான் நமக்கு தமிழ்நாட்டில் எதிர்காலம் இருக்கே தவிர மதமும் சரி மொழியும் சரி தமிழ்நாட்டுல நம்முடைய வளர்ச்சிக்காக ஒரு நாளும் பங்காற்ற. ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க பாருங்களேன், எந்த ஒரு கம்பெனி நீங்க எடுத்துக்கிட்டாலுமே அதனுடைய தலைமை அலுவலகம் மும்பையில இருக்கும், அதனுடைய ப்ரொடக்ஷன் யூனிட்ஸ் குஜராத்ல இல்லைன்னா ஹரியானால இருக்கும். எந்த கம்பெனி வேணாலும் எடுத்து பாருங்க. நம்முடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும், நம்முடைய வாழ்வாதாரத்திற்காக பாடுபட வேண்டும் என்று திராவிட கழக அரசாங்கங்கள் எதுவுமே செயல்படவில்லை. நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா மத அரசியலையும் சரி மொழி அரசியலையும் சிக்காம நம்முடைய மாநிலத்தையும் நம்முடைய மாவட்டத்தையும் பாதுகாப்பதற்காக ப்ரோஆக்டிவா திங்க் பண்ணி நம்முடைய தலைவர்களை தேர்ந்தெடுத்தால் இந்த சுச்சுவேஷன்ல நமக்கு வெளியே வரலாம்.